வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கிராம நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு பதிவு செய்ததாக கூறி அவுரிவாக்கம் மேலாண்டுக்குப்பம் மீனவர்கள் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் அவுரிவாக்கம் மேலாண்டுக்குப்பம் மீனவர்கள் தங்களுக்குள் ஊர்க்கட்டுப்பாட்டை விதித்துக் கொண்டு பழவேற்காடு ஏரியில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இதே பகுதியைச் சேர்ந்த செங்கன் என்ற மீனவர் தரப்பை சேர்ந்த சிலர் ஊர்க்கட்டுப்பாட்டை மீறி தன்னிச்சையாக செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு மீனவ கிராம மக்கள் கிராம நிர்வாகிகள் மூலம் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இரு தரப்புக்கும் இடையே கடந்த ஓராண்டுக்கும் மேலாக பிரச்சினை நடைபெற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திருப்பாலைவனம் காவல் நிலையத்தில் செங்கன் தன் மீது திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறினார். மேலும் தனது இருசக்கர வாகனத்தை அடித்து நொறுக்கியதாகவும் தனது குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கிவிட்டதாகவும் திருப்பாலைவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் மீனவ கிராம நிர்வாகிகள் 5 பேர் மீது திருப்பாலைவனம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மீனவர்கள் முறையான விசாரணை நடத்தாமல் தனிநபர் அளித்த புகார் மீது காவல்துறையினர் பொய் வழக்கு பதிவு செய்ததாகவும் அதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் கூறினர். மேலும் வழக்கை திரும்பப் பெற வலியுறுத்தியும் செங்கன் தரப்பினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். இந்நிலையில் ஆண்கள், பெண்கள் என நூற்றுக்கணக்கானோர் பொன்னேரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இப்பிரச்சினைக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் விரைந்து வந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்லுமாறு கூறினர். இதனால் ஆத்திரமடைந்த மீனவர்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இப்பிரச்சனையால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து வருவாய் அதிகாரிகள் இப்பிரச்சினை தொடர்பாக இரண்டு தரப்பினரையும் அழைத்து சுமூக பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறி உறுதியளித்தனர். இதனை ஏற்று அனைவரும் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். மேலும் இப்பிரச்சினைக்கு உரிய தீர்வு கிடைக்காத பட்சத்தில் சாலை மறியல் உள்ளிட்ட அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் கூறினர். இப்பிரச்சனையால் சுமார் 2 மணி நேரம் அப்பகுதியில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.
சார் அதுதான் சார், நாங்கள் வந்து நம்ம பழவேற்காடு ஆற்றுல மொத்தமாக தொழில் பண்ணுறோம். தொழில் பண்ணும்போது இவங்க மட்டும் என்ன பண்ண, நாங்கள் சுதந்திரமாக தொழில் பண்ணுறோம், நீங்கள் பண்ணுற ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே இருக்க மாட்டோம், எங்கள் இஷ்டமாக தான் நாங்கள் தொழில் பண்ணுவோம் அப்படின்றாங்க. இல்லைங்க, மொத்தமாக ஒரு ஊருன்னும் போது நம்ம மொத்தமாக தான் தொழில் பண்ணோம், உங்கள் இஷ்டமாக நீங்கள் தொழில் பண்ணால் உங்கள் இஷ்டமாக போங்க, எங்கள் கூட இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் சொன்னோம். அவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம், எங்களுக்கு தனியாக வேணும், எங்களுக்கு தனி உரிமை வேணும்னு கேட்குறாங்க. அதனால சார் அப்படி தரலன்றதுக்காக அவங்க தேவையில்லாத பொய் புகார், அவங்க லேடிஸ் வச்சு நம்ம நிர்வாகிங்க 4 பேர் மேலே தேவையில்லாத குற்ற கடைசியா அவங்க ஒரு புகார் கொடுத்தல இன்னைக்கு எங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க காவல்துறை. அவங்க வந்து தேவையில்லாத பொய் பொய் சொல்றாங்க, ஊரை விட்டு ஒதுக்கிட்டாங்க, எனக்கு தண்ணி தரல அப்படின்ட்டு. காவல்துறை விசாரிக்குது, விஓஆர்ஐ விசாரிக்கிறாங்க, அது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. மேற்கொண்டு அவங்க என்னங்கன்னா அவங்க லேடிஸை விட்டு வந்து இப்படி பண்றாங்க, லேடிஸ் சொன்னா புகார் எடுத்துப்பாங்க, அதனால இவங்களை வந்து நாம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க லேடிஸுங்களை விட்டு புகார் தராங்க. கடைசியா வந்து இப்ப அவங்க கொடுத்த பேர்ல ஒரு பொய்யான புகார்ல எங்க பேர்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. தேவையில்லாத இவங்க வந்து பொய் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போடுறாங்களே, அதனால நாங்க வந்து சப் கலெக்டர் பார்க்க வந்திருக்கோம். பார்த்து வந்து புகார் மனு கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு இந்த புகார் மனுல எதுவும் இல்லைன்னா நாங்க மொத்த பேர் கலெக்டர் பார்க்க போவோம். மேற்கொண்டு பிரச்சனை பெருசாகும், நாங்க மறியல் பண்ணுவோம் சார். கேளுங்க, நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க.